ஜெயராமன் அது வெறும் ஒட்டடை என்று உணர்ந்த பிறகு பெரிதாக சிரித்தார் அல்லவா? உடனே நம்முடைய பகவானும், அடடா இது ஒட்டடை தானா, ஓ அந்த மாதிரி ஜெயராமன் இந்த பிச்சைக்காரன் பயந்து விட்டான் ஜெய், அது பாம்பு போலவே இருந்தது என்று சொல்லிவிட்டு பெரிதாக சிரித்தார். இந்த ஒரு சின்ன நாடகம் லீலை, இதில் அகரம் ஜெயராமனுக்கு எவ்வளவு புரிந்திருக்கும். அவர் நினைத்தார் முதலில் பகவான் அதை தவறாக பார்த்து தவறாக புரிந்து கொண்டு தவறாக ரியாக்ட் பண்ணிவிட்டார் என்று சிரித்தார். ஆனால் சட்டென்று நமக்குள் அந்த உண்மை பளிச்சிடும். பகவானுடைய